கடைசி ஒரு வழியாக RAMESWARAM இப்போ கிளம்பிட்டோம். இப்போ இங்கே எங்கேருந்து கிளம்புறோம்? மதுரையா?
மதுரை மனம்
மதுரையிலேருந்து RAMESWARAM கிளம்புறோம். ஆனால் இங்கே மதுரை ஒரே மழையாக இருக்குது. RAMESWARAM எப்படின்னு தெரியல. போகிற வழியில் வந்து இப்போ ஒரு பைபாஸ் ஒரு சைடில் நிப்பாட்டி இருக்கோம். அந்த வியூவை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்பா மழை பெய்யுது, அப்படியே இயற்கையாக அந்த வயல்வெளி செம்மையாக இருக்குது.
என்னால் இயற்கையை ரசிக்க முடியாது.
ரொம்ப நேரம் இங்கே நிற்க முடியாது, மழையாக இருக்குது. ஸோ RAMESWARAM போகணும். நம்ம போகிற வழியில் இருக்கக்கூடிய காட்சிகளும் RAMESWARAM போயும் நம்ம இன்னும் உங்களை மீட் பண்ணுறோம்.
டாட்டா டாட்டா.
பாய். ஹாய், ஒரு வழியாக RAMESWARAM வந்துட்டோம். RAMESWARAM ஃபஸ்ட்டு என்ன லொக்கேஷன் வந்திருக்கோம்னா அரியமான் பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த பீச்சுக்கு வாரதுக்கு வந்து அங்கே என்ட்ரன்ஸில் ஒரு 30 ரூபா பே பண்ண வேண்டி இருந்தது. அது கார் பார்க்கிங்காக இருக்கலாம். அப்படியே பார்க்கிங்கில் காசு கட்டிட்டு உள்ளே வந்தாச்சுன்னா, வண்டியை பார்க் பண்ணி உள்ளே வந்தாச்சுன்னா சுற்றி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் கடைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இன்னும் எதுவுமே ஓப்பன் ஆகலை, க்ளோஸில் தான் இருக்குது. ஒருவேளை மழை ஆனதுனால டூரிஸ்ட் ஃபுல்லாக அலோவ் பண்ணலையா அப்படின்னு தெரியல. ஆனால் எங்களை அலோவ் பண்ணாங்க. எவ்வளோ பெரிய பீச்சில் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். இந்த மாதிரி கொடுப்பனை எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியல. இவ்வளோ பெரிய கடற்கரை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். அவர் அந்த பக்கம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு. இங்கே வியூ எல்லாம் செம்மையாக இருக்குது. ஒரு ஃபோட்டோ, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஏற்ற இடம். அவ்வளோ அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மரம் எல்லாம் நிற்கு. இந்த பக்கம் வந்து பனை மரம். அப்படி இந்த பக்கம் பார்த்தாச்சுன்னா பீச் ஓரமாக வந்து குடிசை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. மழை ஆனதுனால அந்த கடல் அலையும் வந்து பயங்கரமாக இருக்குது. கடலுக்கு உள்ளாடி இங்கே இறங்க முடியாது. நம்ம கரையில் இருந்துட்டு பீச்சை அப்படி ரசிக்கலாம். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வந்ததுக்கு ஒரு வேளை மழையாக இருக்கிறதுனால TRIP வந்து சொதப்பிடும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஃபஸ்ட் பாயிண்ட்டே வந்து இவ்வளோ அருமையான ஒரு பிளேஸுக்கு வந்திருக்கோம். ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது.
இங்கே இந்த மாதிரி போட்டு வந்து கரையில் நிறையவே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், அலை வந்து இந்த அளவுக்கு அடிச்சிருக்கு. ஃபுல்லாக பார்க் மாதிரி இருக்குது, எல்லாம் கரை ஒதுங்கி இருக்குது. பீச் பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு மிகப்பெரிய காத்திருப்புக்கு அடுத்து நடந்த ஒரு சம்பவம். Finally we are in Rameswaram. கடலில் கரையில் ஃபுல்லாக இந்த மாதிரி குடிசை கட்டி வச்சுருக்காங்க. உட்காந்து அப்படியே பீச்சை ரசிக்கிற ஒரு சேர் கூட இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே இங்கே இருந்துட்டு பீச்சை ரசிக்கலாம். ஆனால் எங்களை தவிர யாருமே இங்கே பீச் சைடு இல்லை. என்னன்னு தெரில. ஒருவேளை யாரும் இங்கே வரமாட்டாங்களா, இல்லை மழை ஆனதுனால யாரும் வரலையா அப்படின்னு தெரில. இந்த மொத்த கடலுக்குமே நாங்கள் தான் இன்னைக்கு ராஜா. போட் சர்வீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே டூரிஸ்ட் போட்டு மாதிரி தான் இருக்குது, சீட்டெல்லாம் இருக்குது. அதான் பார்ப்போம். தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட போட்டு ஒன்று இங்கே இருக்குது. இதில் வந்து டூரிஸ்ட் வந்து அலோவ் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரில. உள்ள சீட்டெல்லாம் வச்சு அவங்க டிபார்ட்மெண்ட் போட்டான்னு தெரில, அவங்க வந்து ரவுண்ட்ஸ் போகிற போட்டான்னு தெரில. சின்ன போட்டு தான், கவர்மெண்டோட போட்டு, தமிழ்நாடு லோகோ இருக்குது. அப்படின்னா இந்த சைடில் ஃபாரஸ்ட் ஏரியான்னு நினைக்கிறேன்.